புலவர்களின் பாட்டாலும் பைணமி ஏற்றாலும் சான்றோரின் கூற்றாலும் ஆளும் திறத்தாலும் அவனையெல்லாம் விளங்குவது அருப்பெரும் தமிழ்நாடு. அருப்பெரும் தமிழ்நாட்டில் ஓர் பகுதியாக விளக்கூடிய கனகபுரி நாடு. இந்த கனகபுரி நாட்டை சீர சிறப்போடு ஆட்சி புரிந்து வருகின்றேன் இந்த கனகவேந்தன். ஆனால் இந்த கனகபுரி நாட்டை யாதொரு குறையில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் எனக்கு முதல்ல வரக்கூடிய அறிவை அன்பை காணவில்லை. ஏ அறிவே,
ஏரியில தண்ணி இருக்கு, ஏரியில பொண்ணு இருக்கு, ஏரியில தண்ணி இருக்கு.
எங்க அது?
என்ன போடலாம் கிடையாதுங்க. எது போட்டு அடிச்சுன்னு இருப்பா?
ஏடா பாட்டு? என்ன பாட்டு பாடியாடுற?
பாட்டு தானே பாட்டு வராங்க.
என்ன பாட்டு?
ஏரியில தண்ணி இருக்கு,
ஏய், என்னடா இது?
வர வர நீங்க சரியில்லைங்க, வர வர சரியில்லை.
என்ன சரியில்லை? என்ன சரியில்லை?
வயிற்றுக்கு சோறு துண்டுற மாதிரி ஆடுங்க.
அப்ப நான் என்னதான் சாப்பிடுறேன்?
பீஸா பர்கர் எம்மா மொக்க மக்கா பிரிங் ரோல்.
அடா பாவி. டேய், என்ன ஆர்டர் பாடுறமா வர என்ன நேரமாச்சு?
யாரை கேட்குற?
உன்னதான்டா கேட்கிறேன்.
யார் பதில் சொல்லணும்?
நீ சொல்லணும், நான் கேட்கணும்.
யார் கேட்கணும்? அப்ப கேளு.
அப்ப என்னதான் கேட்டுக்கிறேன்?
நான் தான் கேட்கறேன்.
டேய், எனக்கு முதல்ல வரக்கூடும் தானே, ஏன் நேரமாச்சு?
ஆமாங்க. ஏன்டா காலத்தம்மன் கேட்கறீங்க?
ஏ ஏ
இந்த மாதிரி இங்க போனேன், இங்க வந்தேன், இந்த வேலை இருந்து அப்படின்னு சொல்லணும்.
ஆமா, நீ சொல்லணும், நான் கேட்கணும்.
யார் சொல்லணும்? யார் கேட்கணும்? அப்ப கேளு.
அப்ப
கேட்டுங்க.
கேப்படா கேப்ப புண்ணாக்கு.
கேளுங்க, என்ன தாங்க கேளுங்க.
டேய், எனக்கு முதல்ல வரக்கூடும் தானே, ஏன் நேரமாச்சு?
ஐயா. ஆமாங்க. ஏன்டா காலத்தம்மன் கேக்குறீங்க?
ஏ ஆமாண்டா, நீ சொல்லணும், நான் கேட்கணும்.
கேட்க வேண்டிய கடமை நீங்க கேக்குறீங்க. யார் பதில் சொல்லணும்? யார் கேட்கணும்? அப்ப கேளு. நான் கேக்குறேன்.
டேய், என்னோட வரணும் தானே, ஏன் நேரமாச்சு?
ஆமாங்க. அது ஏன் கேக்குறீங்க?
ஏய்
எங்க வீட்டுல எங்க பருப்பாக்குறாரு, பருப்பா.
டேய், பெரியப்பாடா.
ஆமாங்க.
ஏய்,
அவர் செத்துட்டாருங்க.
உங்க பெரியப்பா செத்துட்டாரு.
ஆமாங்க.
ஏண்டா சொல்லிட்டு செத்தரா, சொல்லாம செத்தரா?
ஏங்க சொல்லிட்டு அவனா சாவானா?
ஆமா.
சொல்லாம தாங்க செத்துட்டாரு.
ஏய், என்ன சந்தேகம்?
அவர் செத்தவனு எனக்கு ஒரு சந்தேகம். அவரை எரிக்கிறதா புதைக்கிறதான்னு.
என்னப்பா?
எரிப்பதா புதைப்பதா?
ஏய், முறைப்படி என்ன செய்வாங்க? ஒன்னு எரிக்கலாம் இல்ல புதைக்கலாம்?
எரிச்சிட்டா ஒண்ணு இல்லைங்க, பொச்சிட்டா தான் சந்தேகம்.
ஏய், என்ன சந்தேகம்?
அவரை பொச்ச இடத்துல புல்லு முளைக்குமா முளைக்காதான்னு.
ஏண்டா பாவி, புதைச்ச இடத்துல புல்லு முளைக்கத்தாண்டா செய்யும்.
அந்த இடத்துல புல்லு முளைக்கலாம் ஒண்ணு இல்லைங்க.
ஏய்,
அதே இடத்துல புல்லு முளைச்சிட்டா அங்கேயே சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
முளைஞ்ச புல்ல மாடு மேயுமா மேயாதான்னு.
ஏண்டா புல்லு இருந்த மாடு மேயதா செய்யும்?
அந்த புல்ல மாடு மேயலாம் ஒண்ணு இல்லைங்க.
ஏய்,
அதே புல்ல மாடு மேய்ஞ்சிட்டா அங்கேயே சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
புல்ல மேய்ஞ்ச மாடு பால் கறக்குமா கறக்காதான்னு.
ஏண்டா பாவி, புள்ள மேஞ்ச மாடு பால் கறக்கத்தான் செய்யும்.
அந்த மாடு பால் கறக்குனா ஒண்ணு இல்லைங்க.
ஏய்,
அதே மாடு பால் கறந்துட்டா அங்கேயே சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
கறந்த பாலை மனுஷன் குடிப்பாங்களா குடிக்க மாட்டாங்களான்னு.
அறிவு இருக்கா உனக்கு?
என்னங்க,
அறிவு இருக்கானே? பால் இருந்தா மனுஷன் குடிக்க மாட்டானா?
அந்த பாலை மனுஷன் குடிக்கல ஒண்ணு இல்லைங்க.
ஏ,
அதே பாலை மனுஷங்க குடிச்சிட்டா அங்கேயே சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
பாலை குடிச்ச மனுஷன் உயிரோட இருப்பாங்களா செத்துருவாங்களான்னு.
அட புத்தி கெட்டவனே, பாலை குடிச்சு குடி சாவானா?
அவங்க உயிரோட இருந்தா ஒண்ணு இல்லைங்க.
ஏ, என்னப்பா என்னப்பா?
அவங்க செத்துட்டாதான் சந்தேகம். அவங்களை எரிக்கிறதா புதைக்கிறதா? எரிப்பதா புதைப்பதா? எரிச்சிட்டா ஒண்ணு இல்லை, புதைச்சிட்டா தான் சந்தேகம்.
அங்கே போற என்ன?
நீ இருபுறம் கேட்டா நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன்.
நான் லூசு.
உனக்கு என்னப்பா நீ பைத்தியம், நான் மென்டல்.
அடா பாவி, அடா பாவி. சரி சரி, நீ வந்து நேரம் எனக்கு
என் மச்சான் வரேன் பாரு. ஏ மச்சான்,
டேய்
அம்மா தாலி அறக்கா.
யாரம்மா தாலியா இருக்கா?
ஐயா சரியான பூனை காசுலையா நீ?
யாரா கூட காசு?
பாட்டு பாட்டு வர என்ன தெரியுதா?
என்னடா பாட்டு? என்ன பாட்டு?
சேர்த்து விட்டுக்கா ஜங்கல் படுக்கா தூரா தூரா பத்து மணிக்கா வாயில வச்சா காரா காரா துராங்கனி துராங்கனி துராங்கனிக்கு மாலுக்கடாவா மாலு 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 உன் வாயிலையும்
எங்க அது? எங்க அது?
வாய பைய தோலு.
ஏய் என்னடா?
என்ன மச்சான்?
யார் மச்சான்?
மச்சான்
ஏய் என்னடா பிச்சைன்னா?
பிச்சாவும் பிச்சாவுனா சொன்னாதான்
ஏய்
நீ ஏன்டா அவர் வாயில வைக்கிற?
நான் எங்கடா வச்சேன்?
என்னத்த?
விரல விரலுங்க.
ஏ
ஐயா வர வர மச்சாளுக்கு வர கோபம் வருது உனக்கு.
அப்ப நான் யாரு?
தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே.
தேடினேன் தேடினேன்.
போய் போலூர் பஸ் ஸ்டாண்ட் தான் தேடு.
இந்த நேரம் கிடையாதா?
கோட்டையத்தை தேண்டா தான் கிடைக்கும், இங்க தேண்டா கிடைக்குமா? கம்முன்னு உக்காரு. வேணா பாட்டு தெரியாத பாடிக்கிறாங்க.
எப்படா பாடுறாரு அவரு?
ஒரு ரெண்டு வரி விட்டு பாடினேன்.
அடி கொய்யால டப்சா கண்ணா. யார் ரெண்டு பேரும் விட்டாங்க நீ பாத்தியா?
முதல்ல ரெண்டு வரி பாடி விட்டு.
அந்த ரெண்டு பேரையும் அவர் அருமையா பாடுறாரு.
எப்படி பாடுறாரு?
தேடினேன் தேடினேன்.
ஏய் அவருக்கு இருப்பது தொண்டை, அது அவ்வளவுதான்.
ஏங்க அவர் ஒண்ணு எனக்கு பாட சொல்லுங்க. உங்க பாடத்தெல்லாம் முன்னாடி சொல்லி பாட சொல்லு.
ஏங்க நீங்க பாருங்க, பாடாதீங்க அவனுக்கு.
நீ சொல்லு, என் பாட்டுக்கு ஒன்னா பாடுன்னு சொல்லு.
சரிப்பா, என் பாட்டுக்கு நீ பாடு.
அவ்வளவுதான்.
சரி விடு.
என் பாட்டுக்கெல்லாம் பாடக்கூடாது.
சரிப்பா.
இன்னொரு தடவை பாடினா பொட்டியில தண்ணியை தந்து ஊத்திடுவேன்.
ஏய் தண்ணி ஊத்து.
அப்புறம் உட்காந்து கீக்கு பீக்கி கீக்கு பீக்குன்னு தான் கத்தணும்.
யாரவ தண்ணி ஊத்திட்டா நம்ம நிலைமை என்ன ஆகுது?
அந்த பொட்டி போன போதும் என்கிட்ட 10 பொட்டிக்குது. அது மாதிரி 10 பொட்டி
என்னப்பா போட்டி?
வச்சிடுறா அவரு. பால் குளிர் வலியில
சூடு காட்டினா ஏறி போகுது சூடு.
ஏய் என்னடா அவைக்கு வர காலத்தாமதம்?
ஏன்டா நேரம் கேட்கறேன்?
ஆமா என்னடா ஏன்டா எங்க அக்கா கூப்பிடுற?
சிதம் please take your metal seat. உக்காயா இருப்பா. உக்காலுக்கு சீமந்தம் பண்ணோம்.
ஆமா ஆதாமண்டா பண்ணிடுவீங்க. டேய்
நிறைய சீமந்தம் பண்ணவா?
ஆமாடா, சீமந்துக்கு புட்டு கொடுப்பாங்க.
சீமந்தம் பண்ணா புட்டு கொடுப்பாங்களா?
உட்கார வச்சா தான் தருவாங்க.
அப்ப ஐயா உட்காந்துக்கிறாரா?
ஐயோ ஆம்பளை உட்கார வச்சா இல்ல பொம்னாட்டி உட்கார வச்சாடா?
அப்ப ஐயா யாரியா?
ஐயா
சரி விடு.
ஏய் ஏய் நீ எப்ப மாறின?
மாமா 10 ரூபாய் கொடு மாமா.
10 ரூபாய் 100 ரூபாய் கூட தரேன்.
ஐயா சுத்தி தானே போட்டா அப்படியே உக்காந்துக்கிறாடா போண்டா முக.
அட பாவி, நீ எப்படா மாறின இந்த நிலைமைக்கு?
ஐயோ நம்மளே மாத்திட்டு இருக்கிறானுங்கடா பாய்.
நீ ஏன்டா அவங்களா கூட சேர்ந்த?
நான் எங்க அவங்களா சேர்த்தா அவங்க தான் வந்து என்ன கூட சேர்றாங்க.
சரி விடு, என்ன நேரமாச்சு?
உட்காரு உட்காரு, கோவப்படாத.
சரிப்பா.
அப்பப்போ எழுதி வந்து உட்காந்து ஆய் வரும்.
அதே அப்புறம் நம்மள மாரி வரும் வராதுடா.
கத்தி பேசாத உச்சா வர்றான். என்ன வர்றாங்க? எழுதி எழுதி உட்காந்து வரும் கண்டிப்பா.
சரிடா சரிடா.
அப்புறம் வாட்டர் கேன்ல தண்ணி எடுத்துன்னு ஓடுவேன்.
ஓடுவேன். ஏன்டா நேரமாச்சு?
ஏன்டா நேரம் கேட்கறேன்?
ஏ ஏ என்னடா கஷ்டம்?
ஏன்டா நேரம் கேட்கறதுக்கு எவ்வளவு நேரம் ஆச்சு? அது பதில் சொல்றதுக்கு எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? கேள்வி கேட்கறது சுலபம், பதில் சொல்றதுதான் கஷ்டம்.
ஏய் கேள்வி கேட்கறதுக்கு பிறந்தவங்க நாங்க, பதில் சொல்றதுக்கு பிறந்தவங்க நீ.
ஐயா கேள்வி கேட்கறதுக்கே போறதுக்கு நீங்க, பதில் சொல்றதுக்கே போறதுக்கு நாங்க.
ஆமா ஆமா.
அதனால இன்னைக்கு ஒரு மாதத்துல நான் கேள்வி கேட்கறேன், நீ பதில் சொல்லு பாப்போம்.
ஏய் நீ மாறுதல கேட்க போறியா?
நான் ஆமா பதில் சொல்றியா?
என்னடா கேட்க போற? கேள்ற பார்க்கலாம், கேள்ற பார்க்கலாம்.
என்னதே அவசரப்பட்டு வாய் விட்டு மாட்டிக்காத.
டேய் கேள்ற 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 கேள்றா.
யாருக்கு கால்றா? கேள்றா?
கேள்றா விட்றா அவன்றா.
கேளு. யார் விடுறா?
என்ன சொன்னாங்க?
அடா பாவிங்க.
ஏ உன்னை போய் சொல்லுவேன், நீ யாரு? என் சாமான் தானே?
டேய் எஜமான்டா பாவிங்க.
எஜமா ஐயா நான் கேட்கிற கேள்வியில 29 மா வரணும்.
29மா?
நல்லா தெரிஞ்சுக்க, 29 மா வரணும்.
ஏ
பொருள் பதில் விளக்கம் மொத்தம் அதுலயே அடங்கிருக்கணும்.
அதுலயே ஏ மன்னரு, காவல்காரன், அண்ணன், தம்பி.
சரிதானா? இப்ப மேடம் மேல வந்தா நீ யாரு? நான் யாரு? வீட்டுக்கு வந்தா நீ எனக்கு என்ன வேணும்? நான் உனக்கு அண்ணி. நீ வீட்டுல இருக்கிற வச்சுக்கோ.
ஏ
ஒரு நாளைக்கு 3 வேளை சாப்பாடு சாப்பிட்டா எவ்வளவு அச்சு போட்டு சோறாக்குவேன்?
ஏண்டா நாங்க இருப்பதே ரெண்டே பேரு, ஒரு கையடிச்சு போடுவோம்டா.
வீட்டுல சாப்பிட்டா கையடிச்சு, ஊருக்காரு போட்டாங்கன்னா ஒரு பேசுன்னு
ஏ அது எப்படிடா?
உட்காந்து மரம் கட்டி அடிக்குது.
கொய்யால அந்த சாம்பார் ரசியே ஊத்திக்கல்றா.
ஏ
மூணாவது சாப்பாடு கூட கறி குழம்பே ஓடிக்குது.
அப்படியே திடீர்னு சாப்பிடுறது தான்
காலுகளை கறிக்குது பாரு இந்த ஆளு இலையில எலும்பு எடுத்து கோத்தறான்டா என் மனுஷன்.
இருக்குண்டா. ஏ போட்டவங்களுக்கு தெரியும்டா நான் சாப்பிட்டனா இல்லையான்னு.
ஏன் துண்ண உனக்கு தெரியாதா? போட்டவங்களுக்கு தான் தெரியுமா?
என்ன நான் இல்லைன்னு சொல்லுவேன்.
ஏங்க போட்டவங்க இங்க வந்து சொல்லுவாங்களா?
சரி வர்றா.
துண்ணு நீ தான் சொல்லணும். வயிறு நிறைய சாப்பிட்டேங்க நீ.
சரி சாப்பிட்டேன்டா சாப்பிட்டேன்டா. விடு.
சரி, ஊருக்காரு போடுறாங்க, நம்ம சாப்பிடுறோம்.
ஆமா.
வீட்டுல ஒரு கையடிச்சு போட்டு சோறாங்கன்னா ஆம்பளை முன்னாடிக்கு அந்த சாப்பாடு பத்துமா?
ஏ டேய் பத்துண்டா.
பத்துமா சார்?
டேய் பத்துண்டா. டேய் பத்தும் பத்தும் பத்துண்டா.
பத்துமா சார்? ஏங்க பத்துமாங்க?
டேய் பத்துண்டா. டேய் என்னடா சொல்ற இவன்?
டேய் உம்மா தாலியா இருக்கா பத்துமாயா?
ஏங்க கணக்குல பத்துமாங்க, கணக்குல
கணக்கில்லையா?
ஏங்க கேள்வி கேட்டாக்கா பதில் மட்டும் தான் யோசிக்கணும், சாப்பாட்டை பத்தி யோசிக்காது.
ஏ இல்லப்பா.
சாப்பாடு பத்துமா பத்தாதானே கேட்டேன்.
ஏ வந்துடுச்சுடா,
5 5 பத்துமா?
கணக்குல கணக்குல.
பத்துமா வந்துச்சா?
வந்துடுச்சு.
29 மேல பத்துமா வந்துச்சு. உன்னை எத்தனைமா வரணும்?
ஏ 19.
இன்னும் 19 மா வரணும்.
ஏ என்னைக்கு நீ உதவாங்க போற அம்மாத்த பையன்.
என் ஊர்ல ஒரு அமட்ட மையா ஐயா. ஏன்னா அதோ அதை உக்காந்துக்கிறான் பாரு, இதை சொல்ற மாதிரி போட்டுக்கினேன்.
ஏ ஏ ஏ ஏ ஏ
கம்பளி கம்பளி சூட்டன் அவன மாதிரி ஒரு பையன். அந்த பையனுக்கு தேடு சாப்பிடுற ரொம்ப நாள் ஆசை.
ஏ ஏ
ஒரு தென்னை மரத்துல தேடு கட்டிக்குது. அந்த சின்ன பையன் தென்னை மரத்துக்கு கை நின்னுக்கின்னு அவ்வளவு வாழ்க்கை இருக்கிற தேடு பார்த்தா அந்த சின்ன பையனுக்கு அந்த தேடு எட்டுமா?
டேய் அறிவு இருக்கா உனக்கு? அறிவு இருக்கானே? அந்த குழந்தைக்கு எப்படி ஆயிட்டோம்?
ஏங்க எட்டுமாங்க?
டேய் எட்டாதுடா.
ஏய் எட்டுமா?
டேய் எட்டாதுடா. டேய் எட்டாதுடா.
எண்ணெய் ஊத்தி கொளுத்துருவோம் உன்னை. ஏய்
என்னடா
ஐயோ கணக்குல எட்டுமாங்க, பெரிய போராட்டமா போச்சு.
கணக்கில்லையா?
ஐயா இந்த ஆளு கேள்வி கேட்கற ஆள் செத்து விடுவான் பொழுதாப்பா.
செத்துருவோம் போல.
ஏய் கணக்கு இல்லையா?
என்ன கணக்குல எட்டுமா? 5 3 எட்டுமா?
வந்துடுச்சுடா.
அது ஒரு 10மா, இது ஒரு 8மா, 18மா போச்சு.
ஏ ஏ 11.
இன்னும் எத்தனைமா வரணும்? இன்னும் 11 மா வரணும்.
ஏ ஏ ஏ
இப்போ உங்க வீட்டு வந்து எலி இருக்குது, என் வீட்டு வந்து பூனை இருக்குது. உங்க வீட்டு எலியை பார்த்து எங்க வீட்டு பூனை 5மா 5மா 5மா.
அது எப்படி அஞ்சா? அஞ்சாதுடா. அஞ்சாதுடா பையா. டாய் அஞ்சாதுடா.
நேரம் தெரியல உனக்கு. 5மா.
கணக்குல அஞ்சுமா.
கணக்கு இல்லையா?
ஐயோ இந்த ஆள் எப்படிதான் மன்னரா நான் தெரியலடா பாய்ங்க.
என்னப்பா செய்யறது? மக்களா பார்த்து வச்சுட்டாங்களே.
கணக்கே தெரியலன்ட்டு உன்னை பார்த்து வச்சுட்டாங்க மன்னரா.
ஆமா ஆமா
மாட்டிக்கின்னு மூழ்கிது நாடு உங்ககிட்ட.
ஆமா ஆமா வந்துருச்சுடா.
ஏங்க கணக்குல 5மாங்க? 5 வந்துச்சா?
ஏ
11 மால 5மா போனா இன்னும் 6 மா வரணும்.
6. ஏ
இப்போ உன் மொண்டாட்டி வந்து செவடியா.
பாவி பாவி பாவி, எவ்வளவு கொழுப்பு இருக்கும்.
ஏ போர்க்கால நல்லா இருப்பேன், நாசமா போவியா?
என்னத்துக்குடா?
ஊர்ல வர வாதி போய் உனக்கு வரமாட்டேன்.
எதுக்கு
கம்மு தாண்டி நின்று என்னத்துக்கு பொத்துட்டு வீங்க?
அதிர்ச்சி ஆகி போச்சு.
என்னது அதிர்ச்சி ஆகி போச்சு? இதுல போடுறேன், அடிச்சு தூளாக்கிடு. நான் தண்ணியில போட்டு கச்சி குடிச்சிடுறேன்.
சரிடா சரிடா.
எல்லாம் உன்னால் தான்டா. நான் கம்முன்னு ஊ ஓட்டிட்டாரு, நீ பொத்துன்னு வீங்க அவரு மூச்சிக்கிறாரு.
ஏய் வாரி கடை சிரிச்சுடா.
டேய் எவ்வளவு கொழுப்பு இருக்கும்.
என்னத்த வாரி கிடையாது.
இந்நாட்டு மகாராணி, அதுல என்னுடைய மனைவி, அவளை போய் செவடியாண்டியது நியாயமாடா? டேய் டேய் சொல்றியாடா?
யார் சொன்ன?
டேய் நீ தான்டா சொன்ன.
யார் சொன்ன?
டேய் அண்ணியாடா?
போங்க, இன்னொரு தடவை அந்த வார்த்தையை சொல்லாதீங்க.
ஏண்டா?
நீ எனக்கு அண்ணனா, உன் பொண்டாட்டி எனக்கு என்ன வேணும்?
அண்ணி.
அண்ணியை போய் ஜவுளியா சொல்லுனா?
ஆமா, இதுவரை சொன்னதே இல்ல.
கதையில கதையில கதைக்கு சொல்லிங்கிறேன்.
ஓ, கதையிலையா? அட பாவிங்க, பயந்தே போச்சுடா.
எல்லாத்துக்கும் பயப்படுவீங்க. உக்காரு.
சரிப்பா.
இப்ப உன் பொண்டாட்டி யாரு?
தேவடியா.
அவரே ஒத்துக்கினாரு.
Oh my God.
Save save puppy save. உன் பொண்டாட்டி தேவடியாளா?
அட பாவிங்க, என்னுடைய வாயால சொல்ல வச்சுட்டீங்களடா பாவிங்க.
நீ தான் சொன்ன. வாயால் சொல்லாத, பின்னாலே சொல்லுவாங்க.
அங்க ஏன்டா சொல்றாங்க?
பின்னா ஏங்க கதையில உன் பொண்டாட்டி தேவடியா, என் பொண்டாட்டி பத்தினி.
என் வாயால் சொல்ல வச்சிட்டீங்களா? ஏய் ஏய், இப்படி இருந்தா என்ன?
எப்படியா?
உன் பொண்டாட்டி தேவடியால இறக்கணும், என் பொண்டாட்டி பத்தினியா இருந்தா என்ன?
கதை வராது, கதை வராது, கதை வராதுங்க.
ஏன் வராது? ஏன்டா வராது?
ஏமா கையை ஆத்து பாரு, கதை வராதுங்க.
ஏன் வராது?
ராமாயணம் ஹரிச்சந்திரன் ரெண்டுத்தையும் ஒன்னா நடத்த முடியுமா?
இல்ல.
தனித்தனி தான் நடத்தணும்.
ஏ
அது மாதிரி இந்த கதையில உன் பொண்டாட்டி தேவடியால இருக்கணும், என் பொண்டாட்டி பத்தினியா இருக்கணும்.
ஏ,
அப்பதான் கதை கோர்வையா வரும்.
அப்பதான் கதை வருமா? சரிடா வரா.
இப்ப உன் பொண்டாட்டி தேவடியா வந்து என் பொண்டாட்டி பத்தினி பார்த்து தேவடியா அப்படின்னு சொன்னா என் பொண்டாட்டி மனசு ஆறுமா?
ஏய், அது எப்படி ஆறும்?
ஆறுமா?
ஆறாதுரா, ஆறாதுரா.
ஆறுமா? ஏய் ஆறுமாயா?
டேய், என் பொண்டாட்டி ஆறாதுடா.
நாரா தாரா
என்னடா இவன்
பிளுக்கு பிளுக்குன்னு அடிச்சிருவேன். நாரா தாரா.
தள்ளுவான் பேசுறா?
ஏய், அவள் தான் உனக்கு என்ன?
அடிக்க மாட்டான், அங்கேயே தான் நான் கட்சிக்கு நிற்பான்.
ஏய், நான் அவள் தான் உனக்கு
ஏய்
அந்த பார்டர் விட்டு தாண்ட மாட்டாரு அவரு.
பிளுக்கு பிளுக்குன்னு உய்யும்.
ஏ
அங்கேயே நான் கட்சின்னு கை காமிச்சிட்டு தான் இருப்பாரு.
ஏ ஏ,
ஊர்ல 4 பேருக்கு மேல தாங்கிறான். என்ன வீட்டுல போய் பொண்டாட்டி சவுண்டு கொடுத்து சத்தமா சாப்பாடு போடுறீ அப்படின்னு கேட்க முடியாது. ஏன்னா பொண்டாட்டி கோவப்பட்டானே சோத்த விஷம் வச்சு சாவ வச்சிருவான்.
ஆமா. ஏ
அதே தெருவுல சண்டை நடக்கு மாறான், இவர் தான் முன்ன நெட்டிக்கின்னு போவாரு.
ஏ, இவரு
டாய் டாய் அப்படின்னுவான்.
ஏ
மூணாவது வீட்டுல இருந்து அவன் டேய் என்னடா அங்க சத்தம் அப்படின்னு கம்முன்னு போய் ஊட்ட படுத்துவான். அந்த லிஸ்ட் அவன்.
அப்பேற்பட்டவன் அட பாவி.
அவரை போய் அடிக்க போறிய, அவர் நம்ம பருப்பு தானே?
வேற என்ன?
ஏய், ரப்புடா.
பிரபுடா,
பிரபு தானே, அவர் போய் அடிக்கலாமா?
அதுக்காக லூசு மாதிரி பேசிட்டு போறா.
யார் லூசா?
யார் லூசு? உர்ரா நம்ம பீஸ்ரா, எப்போனாலும் கும்பிரிக்கலாம்.
சரி வரா.
ஏய், என்னடா பீஸ் குமுறலான்றீங்க?
அவனை சொல்லிக்கிறேன், உன்னையா கும்பிடுறாங்க?
ஆ சரிடா.
சம்பளம் கொடுக்குற ஏஜமா அவனை போய் கும்பிடுனா?
ஆ அப்படியே சொல்லுங்க.
டேய் அந்த பலாப்பாயத்தை ஏன் தந்த கையில பாரு,
என்ன ஏதோ பலாப்பையா இப்படியா படம் எடுத்துன்னு வந்தா?
அது மிருதங்காரத்துரா. அவரால் முடிஞ்ச வரல 2 நிக்க வச்சு அடிக்கிறாரு, ஒன்னு படுக்க வச்சு அடிக்கிறாரு.
சரி விடு, அவர் சௌகரியம் என்னாச்சு?
அதுல போய் ஒன்னு எட்டாந்து அவர் எங்க போய் அடிப்பாரு? நீ வாங்கி வச்சு அடிப்பா. அது இல்லைன்னா அவர் எங்க போய் அடிப்பாரு பாவம். ஏங்க கணக்குல 6மா 6மா வந்துச்சா?
வந்துடுச்சுடா, வந்துடுச்சு.
முதல்ல 10மா, அப்புறம் 8மா, அப்புறம் 5மா, இது ஒரு 6மா, ஆக முக்கியத்துல 29மா வந்தா என்ன?
ஏ ஏ ம், ஆமாண்டா, வந்துடுச்சுடா.
ஆமாண்டா. இப்ப தெரிஞ்சா பதில் சொல்றது எவ்வளவு கஷ்டமே. இதுக்கு மேல எந்த காவல்காரன் வந்தாலும் ஏன்டா நேரம் கேட்க கூடாது.
கஷ்டம்தான்ப்பா, கேட்க மாட்டேன்.
This is உமா கெவுரு வடை.
ஏன்டா அங்க போற?
சரி மசாலா வடை வாங்கிக்கலாம் விடு.
சரி விடு. டேய், என்னடா காலதாமதம் கட்டுக்கதையெல்லாம் கொட்டி இழக்கின்றீங்க? இந்த கனகபுரி நாட்டை சீர சிறப்போடு ஆட்சி புரிந்து வருது இந்த கனகவேந்தன்.
ஏய் ஆமாங்க, வரவே கிடையாது, மொத்த ஜிலேபி தான்.
யாதொரு குறையில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
ஜிலேபியே கிடையாது, பூரா பணம் மட்டும் தான்.
ஐயோ பணம் கொட்ட வேணாம், சிலிப்பி எடுத்துரும்.
அடா பாவி, குறைடா, குறை, குறவில்லை.
அதான் பண்ணி விடு.
குறையா?
ஆமா, குறையில்லாமல் வாழ்ந்து கொண்டு வருகின்றோம்.
அது கிடையாது ஐயா. ஆமாங்க,
ஆனால் என்னுடைய மனைவி கனகவல்லியை பார்க்க வேண்டும் துடியாக துடிக்கின்றேன்.
நம்ம சம்சாரம் தானே.
அது நாய் வயசு புலி வருமா? இது
எங்க ஒரு பேச்சுக்கு சொல்றதுல நம்ம வீடு நல்லா இருக்குதா, ஆடு மாடு நல்லா இருக்குதான்னு கேட்கறதில்ல.
சொல்லலாம்டா. இது நம்ம வீடு, நம்ம ஆடு மாடு, நம்ம நலனு சொந்தம் கொண்டாடலாம்.
சரி
ஆனா மனைவி மக்களை மட்டும் பிரிச்சு தண்டை சொல்லணும், பார்க்கணும்.
அப்படின்னா உங்க மனைவி பார்க்கணும்.
சீக்கிரம் சென்று அழைத்து வா.
பாடு.